வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். இது கொஞ்சம் வித்தியாசமான தலைப்பு. இப்படி ஒரு தலைப்பா அப்படின்னு கூட யோசிக்க வைக்கும். இருந்தாலும் பேசணும் அப்படின்னு தோணுச்சு, பேசுகிறேன். பதிவுக்குள்ளே போகலாம். கோபதாபம் இல்லாத மனிதன் யாருமே இல்லை. ஏதாவது ஒரு சூழல்ல ஆத்திரம், ஆற்றாம, வெறுப்பு அல்லது தன் எதிர்ப்பை காட்ட கோபப்படுவது இயல்பு. அப்படி கோபப்படும் பொழுது சில சமயம் தன் இயல்பா கடும் சொற்களை பேசி விடுவதும் உண்டு. அப்படி பேசுகிற வார்த்தைகள் சில தடித்த வார்த்தைகளாக இருக்கலாம். சில பேர் கெட்ட கெட்ட வார்த்தையாகவே பேசுவாங்க. எங்கள் பக்கத்தில் வேடிக்கையாக சொல்லுவாங்க, அவனுக்கு அதை அறுத்து வச்சு வாயிலேயே தச்சிருப்பாங்க போலன்னு. அந்த மாதிரி காது கூசுகிற வார்த்தைகளை பேசுகிறவங்க உண்டு. அந்த கேட்டகிரி ஆட்களை விட்டுருவோம். சாதாரணமாக எரிச்சல் பட்டால் கூட பேசுகிற சில சொற்கள் ஒரு மனிதனை முன்னேற விடாம வாழ்க்கையவே போராட்டக்களமாக மாற்றி வச்சிடும்னு சொன்னால் நம்ப முடியுதா? நம்பித்தான் ஆகணும். ஏன்னா இது அனுபவ உண்மை. நம்மை சுற்றி அந்த மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க, அல்லது நாமே அது போன்ற வார்த்தைகளை பேசுகிற நபராக இருக்கலாம். இருந்தால் திருத்திக்க வேண்டியவர்கள் பேசினால் ஒரு புத்திமதியை சொல்ல ஒரு சந்தர்ப்பம்தான் இந்த பதிவு. அப்படி என்ன வார்த்தை சொல்கிறேன், கொஞ்சம் கொச்சையாக தான் இருக்கும். ஏன்னா சமூக வலைதளங்களில் பார்க்குறோம், படித்தா பார்த்த கண்ணே கருகிற அளவுக்கு குப்பை குப்பையாக வார்த்தைகளை கொட்டுகிற ஆட்கள் கூட ஒரு சென்சாரை வச்சுக்கிட்டு சுய கட்டுப்பாடாக நேரடியாக சொல்லாமல் என்ன கூந்தலுக்கு இப்படி பேசணும் செய்யணும்னு எழுதுகிறவங்களை பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன வார்த்தைன்னு தெரிஞ்சு போச்சா? அது மயிறு. இதோட தொடர்ச்சியான வார்த்தைகள் தான் போடா மயிறு, மயிராண்டி, மயிரை புடுங்கு, என் மயிரை கூட பிடுங்க முடியாது, மயிரே போச்சு, போனா மசுறு, இப்படி முடியை பற்றி பேசுகிற பழக்கம். மயிருங்கிறது கெட்ட வார்த்தையெல்லாம் கிடையாது, தூய தமிழ் சொல். திருவள்ளுவர் கூட மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமா அன்னார்னு நேரடியாக மயிர் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். அதே வள்ளுவர் இன்னொரு குறளில் தலையின் இழிந்த மயிரணையர் மாந்தர், நிலையின் இழிந்த கடைன்னு சொல்றார். சங்க இலக்கியங்களில் கூட மயிர் என்ற சொல் நேரடியாகவே பயன்படுத்தப்பட்டிருக்கு.
அதையெல்லாம் எடுத்து வந்து பேசினா ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுகிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் அதை கடந்து வருவோம். தலையில் இருந்தால் முடி, கீழே விழுந்தால் மயிறு, எல்லாம் சரி. ஆனால் இந்த வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்தும் பொழுது அது நமக்கு பெரும் பின்னடைவை தருகிறது. ஏன், எப்படி சொல்றேன்? இது சனியின் ஆதிக்கம் பெற்ற சொல். நெல், தானியங்கள், தங்கம், உப்பு இப்படியான பொருட்களை மகாலட்சுமி அம்சம்னு சொல்லுவோம். பேப்பர், பேனா, புத்தகம் இந்த மாதிரி பொருளை சரஸ்வதி அம்சம்னு சொல்கிற மாதிரி ஜோதிடத்தில் முடிக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் சனி. முடினா சிகை மட்டுமல்ல, புருவம், அக்கிள், கைகால், நெஞ்சு, மர்மஸ்தானம்னு உடம்பில் வளரக்கூடிய அனைத்து முடிக்கும் சனிதான் காரணம், காரகம். நல்ல அடர்த்தியான கருகிற முடிக்கு கூந்தலுக்கு சந்திரனும் சுக்கிரனும். முடி பொடிஞ்சு கொட்டுது, அடர்த்தி குறைவாக மாறுவதற்கு சூரிய செவ்வாய் வலுவிழப்பது. ஸ்டைல் ஸ்டைலாக முடியை வச்சுக்கிறது, வெட்டுறது, இந்த பெண்கள்லாம் எடுத்து விடுவாங்களே காதோரம், இதுக்கு புதனும், தலை வழுக்க முடி கொட்டுறதுக்கு ராகு கேதுவும் காரணம்னு ஜோதிடம் சொல்லுது. இது உங்களுக்கு ஒரு உபரி தகவல் தான். நாம் மேட்ருக்கு வருவோம். பொதுவாக சனி திசையாக வரும்போதும் கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனின்னு வரும்பொழுதும் என்னவெல்லாம் செய்வார்னு ஓரளவு நமக்கு தெரியும். வந்து போகிற சனியே படாத பாடுபடுத்தும் பொழுது சனியை வாக்கில் நாக்கிலேயே வச்சுக்கிட்டா நம்மளுடைய முன்னேற்றம் பெருசாக பாதிக்கப்படும். மயிறு மட்டைன்னு பேசுகிற ஆசாமிகளை கவனித்து பாருங்க, அளந்து வச்ச மாதிரி தான் வாழ்க்கை இருக்கும். பெருசாக நிம்மதி இருக்காது, ஆதரவு தளம் இருக்காது. எல்லாத்துக்கும் எவன் மேலையாவது பழியை போட்டுக்கிட்டு அவன் காரணம், இவன் காரணம், அவ காரணம், இவ காரணம்னு வசப்பாடிக்கிட்டு இருப்பாங்களே தவிர நீட்டி படுத்தா நிம்மதி இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. இன்னொரு உபரி தகவலையும் சொல்கிறேன், நல்லா கவனித்து பாருங்க. கலர் வேஷ்டி கட்டுற ஆசாமிகளை, கோயிலுக்கு மாலை போடுறவங்கள விட்டுருங்க, அது ஒரு சீசன். மற்றவங்கள்ட்ட இருந்து வேறுபடுத்தி காட்ட ஒரு அடையாளம் தான் காவி உடை. ஆனால் இப்போ பாருங்க, சின்ன வயசு பசங்க கூட காவி கட்டுறது ஒரு பேஷனாக வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் எல்லா கடமையும் முடிஞ்சவங்க காவி கட்டுவாங்க. காவி கட்டியாச்சுன்னா லௌகீக வாழ்க்கையிலிருந்து விலகிட்டார்னு அர்த்தம். இப்போ காவி வேஷ்டி கட்டுற சின்ன வயசு பசங்களை கவனித்து பாருங்க, எந்த பொறுப்புமே இல்லாமல் சுற்றுறவங்களா பெரும்பகுதி இருப்பாங்க. என்ன காரணம்? நடையும் உடையும் எண்ணத்தையும் சிந்தனையும் மாற்றுது. எது? காவி. போகட்டும். பொதுவாக சனி ஆதிக்கம் பெற்றாலே ஜாதகர் மந்தமாயிடுவார். தன் நலனில் கூட பெருசாக அக்கறை எடுத்துக்க மாட்டார். சகயோகம் அல்லது சசயோகம் தர்ற மாதிரி இருந்தால் கூட அந்த பாவியான மற்றவங்க அதிர்ச்சி காட்டுற மாதிரியான நிலையில் தான் வச்சிருப்பார். ஜோதிடத்தை ரொம்ப கலக்காம பேசணும்னு தான் நினைச்சேன். இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு சோதிட சப்ஜெக்டே கிடையாது, வாழ்வியல். ஆனால் சனியை தொட்டாச்சு, அப்புறம் ஜோதிடத்தை தொடாமல் எப்படி கடந்து போகிறது? நாக்கு கிரகம் புதன், வாக்கு கிரகம் சுக்கிரன்னு சொன்னாலும் வசை சொற்களுக்கு சனிதான் காரணம். சனியை தொடாமல் இருந்தால், அதாவது மயிறு கயிறுன்னு பேசாமல் இருப்பது சால சிறந்தது. அப்படி பேசி பேசி சனியை நம்ம கூடவே வச்சுக்கிட்டா பொருளாதாரத்தில் இருந்து மன நிம்மதி வரை எல்லாவற்றிலும் குறைபாடு இருந்து கொண்டே இருக்கும். பேசுகிறவங்கள கவனிங்க, பேசினால் பேசாமல் இருக்க சொல்லுங்க, அறிவுரை சொல்லுங்க என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.